ஸ்ரீ ஷீரடி விஜய சாய்நாத குருமூர்த்தி ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வருகின்ற பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை இரண்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் இருபதாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பதினோரு மணிக்குள் நடைபெற இருக்கிறது. ஸ்ரீ சாய்நாதருக்கு ஆலயம் அமைத்து பிரதான மூர்த்தி பாபா மற்றும் பக்தர்கள் இடையூறு நீக்கி இன்புற்று இருக்க ஸ்ரீ விநாயக பெருமானும் சகல நன்மைகள் தரும் ஸ்ரீ பாலகிருஷ்ண மூர்த்தியும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரும் பிரதிஷ்டை செய்து ஸ்ரீ சாய்நாதர் திருவருள் துணை கொண்டு நூதன ஆலய மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. இதில் நன்கொடைகளும் வரவேற்கப்படுகின்றன. வங்கி கணக்கு விவரம் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இடம் வேதா கார்டன், ஈஸ்வரன் கோவில் பின்புறம், மாமண்டூர் கிராமம், மதுராந்தகம் தாலுகா, செங்கல்பட்டு மாவட்டம். அனைவரும் வருக. ஸ்ரீ ஷீரடி சாய் அருள் பெறுக.
திடீர்னு நோய் வரும், கடன் வரும், குடும்பத்து ஆள்களை தவிர வேற யாரோ இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு வரும். இதெல்லாம் வந்து ஏன் சார் சடனா வருது?
இந்த திடீர்ன்ற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஆன்சர் எங்கே இருக்கும்னா உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கும்.
ம்
இது வந்து கோல்சார பலனை வச்செல்லாம் சொல்லக்கூடாது. சரி இப்போ சனி மாறிட்டார் உடனே இருக்குமா அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்கும்லாம் நாங்கள் பரிகாரம் பண்ணோன்னா எல்லாரும் ஜெயிச்சிடுறாங்கன்னு சொன்னால் பொய் சொல்கிறோன்னு அர்த்தம். ஒரு சில பரிகாரங்கள் பலிக்கணும்னா அவங்களுக்கு இந்த குரு மூலமாக நடந்தணும்னு அந்த ஜாதகத்தில் விதி இருந்தால்தான் நடக்கும்.
பரிகாரங்கள் செய்கிறோம், நீங்க சொல்ற மாதிரி தானம் தர்மம் எல்லாமே செய்கிறோம்.
ம் ம்
இது எல்லாம் செஞ்சும் கெட்டது நடக்கணும்னு இருந்தா நடந்து தானே சார் ஆகும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அப்புறம் எதுக்கு சார் நம்ம அதெல்லாம் செய்யணும்?
ஒரு தடவை நான் ஒரு விஷயம் சொன்னேன். ஒரு பெரிய ஜட்ஜு இது, அவங்களோட மூதாதையரோட ஆன்மா வந்து அப்படியே கவர் ஆச்சு. அந்த ஃபோட்டோவை உங்கள்கிட்ட காட்டினேன்.
கார்ல ஆமா
அந்த காரில் அந்த ஆன்மா உட்காந்துருந்துச்சா இல்லையா நீங்கள் பார்த்தீங்க, நீங்களே சாட்சி.
பார்த்தேன்.
அப்போது அமானுஷம் இருக்கா? சத்தியமாக இருக்குது.
இந்த திருஷ்டி கழிச்சுட்டு போடுறாங்கன்னு சொல்லுவாங்க சார். இந்த மாதிரி மக்கள் நடக்கக்கூடிய இடத்துல நடுவுல போடுறது இதுவுமே தப்பு தானே சார். இதனால அவங்க அதாவது போட்ட அவங்களுக்கும் கர்மா பாதிக்க தானே சார் செய்யும்.
இது கழிப்பு கிடையாது, இது சாபம். இதெல்லாம் வந்து அவங்க மிதிச்சாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களோட ஆடிங் கர்மா தான்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தொடர்ந்து தாந்திரிகம் அப்படின்ற ஒரு விஷயம் பயப்படக்கூடியது இல்லை, இதுவும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காரு ஐந்து தலைமுறை தாந்திரிக ஜோதிடர் டாக்டர் விஜய் சேது நாராயணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்க
இறைவனருளால் நல்லா இருக்கும் மேம். உலகமெங்கும் வாழும் நமது Aadhan Aanmeegam நேயர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. வணக்கம் மேம்.
சார்? இப்போ நம்ம வீடுகளில் வந்து திடீர்னு ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடக்குது. இவ்வளோ நாள் நல்லா இருந்தது, சந்தோஷமா இருந்தாங்க, திடீர்னு நோய் வரும், கடன் வரும், குடும்பத்து ஆள்களை தவிர வேற யாரோ இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு வரும். இதெல்லாம் வந்து ஏன் சார் சடனாக வருது? அவங்களுக்கு கெட்ட காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றத வந்து அதுக்கான அறிகுறியா இருக்கா இதெல்லாம்?
சத்தியமான உண்மை. அதாவது அன்பார்ந்த நேயர்களே, நம்ம நேயர்கள் வந்து ஒரு டேலண்டான ஆட்கள். எப்படின்னா, ஏன் நான் சொல்கிறேன்னா, இது ஆரம்பத்துலேருந்தே நல்லா பாருங்கள், ஆதன் ஆன்மீகத்தோட நேயர்கள் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. ஏன்னா பகுத்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய நேயர்கள் தான் நிறைய. ஏன்னா அந்த அடிப்படையில் உங்களுக்கு எல்லாருக்குமே அன்பார்ந்த நேயர்களுக்கு சொல்லணும்னாமா, நீங்கள் சொல்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் கரெக்ட். ஏன் திடீர்னு நடக்குது? அந்த திடீர்ன்ற வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஆன்சர் எங்கே இருக்கும்னா உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கும்.
ம். ஓ.
இது வந்து கோல்சார பலனை வச்செல்லாம் சொல்லக்கூடாது. சரி இப்போ சனி மாறிட்டார் உடனே இருக்குமா அப்படிலாம் கிடையாது. அவங்களுடைய ஜனனகால ஜாதகம். இப்போ நீங்கள் கேட்டதே ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்டீங்க? நோய். அடுத்து என்ன கேட்டீங்க? கடன். உங்களை அறியாமலே கேட்குறீங்க, சரிங்களா? உங்களுக்கும் தெரியும், நம்ம கேஷுவலாக தான் பேசுகிறோம், நோ ஸ்கிரிப்ட், சரியா?
ம்.
அப்போ அது அதை என்ன அதிபதியோட சம்மந்தப்பட்டது? ஆரோனுக்குள்ள தன்மை. ஆரோன்னா அவர் கடனை கொடுப்பார், நோயை கொடுப்பார். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அது அவங்களுக்கு கெட்டு போயிருந்தா. இதே அவங்களுக்கு அது பாசிட்டிவாக இருந்ததுன்னா செய்யும் வேலையில் பெரிய லெவலில் ஜெயிப்பாங்க. அப்போது நீங்கள் பேசுனது நெகட்டிவ் சைடு. அப்போ அவங்களுக்கு கெட்டு போகிற காலங்கள் வந்ததுன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அறிகுறி தான் கொடுக்கும். பக்தியாக இருக்கிறவங்களும் அந்த இன்ஸ்டிங்சுவல் பவர் இருக்கவங்களும், ஏன் இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்கிறேன்னா, பக்தியாக இருக்கிறவங்க மட்டும்தான் அறிவாளி, சாமி கும்பிடாதவங்களாம் அறிவாளி இல்லை அப்படின்லாம் கிடையாது.
ம்.
இன்ஸ்டிங்சுவல் பவருங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போது பக்தியாக இருக்கிறவங்களுக்கும் இன்ஸ்டிங்சுவல் பவர் உள்ளவங்களுக்கும் அது எப்படி இருக்கும் அப்படின்னா அது காட்டும், இந்த அறிகுறி காட்டும்.
ம்.
இதில் பக்தியாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து ஜாதகத்தை நம்புகிறவங்களா இருந்தால் சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும். சுய ஜாதகத்தை பார்க்கும்போது இது எந்த அளவுக்கு நமக்கு டீஃபேம் பண்ண போகுது, எந்த எந்த பாதிப்பை கொடுக்க போகுது, இதுக்கு நம்ம யார் காலில் போய் விழு, யார் காலில் நான் சுவாமியை பேசிகிட்டு இருக்கேன், எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படிங்கிற தன்மைக்கு அவங்க போயிடலாம். போகும்போது அதோட தாக்கத்தை குறைக்கலாம். சில நேரங்களில் அவங்களுக்கு அந்த குருவோட ஆசிர்வாதம் ஜாதகத்தில் நல்லா இருந்தால், எல்லாருக்கும்லாம் நாங்கள் பரிகாரம் பண்ணோன்னா எல்லாரும் ஜெயிச்சிடுறாங்கன்னு சொன்னால் பொய் சொல்கிறோன்னு அர்த்தம். ஒரு சில பரிகாரங்கள் பலிக்கணும்னா அவங்களுக்கு இந்த குரு மூலமாக நடந்தணும்னு அந்த ஜாதகத்தில் விதி இருந்தால்தான் நடக்கும். அப்போ அதோட தன்மை வந்து குருவோட தன்மை வரணும். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ சொல்லக்கூடியவங்களுக்கும் நேரம் நல்லாவும் அமையணும். அப்போ அந்த டயத்தில் அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. கெட்டு போயிருந்தா கூட சுயஜாதகத்தில் இல்லவே இல்லைங்க அப்படின்னு சொன்னால் கூட சில பேருக்கெல்லாம் எளிமையான சில பூஜைகள் பண்ணாலும் சில வழிபாடுகள் பண்ணால் கூட பெரிய டிசாஸ்ட்ரஸான விஷயங்கள்லேருந்தே அவங்க தப்பிச்சிட்றாங்க. நீங்கள் விழுந்து நொந்து போய் கீழே விழுந்து கற்றுக்கிட்டு வர்றதை விட, ஆஹா இந்த ஆபத்தில் மாட்டியிருந்தோம்னா என்ன மிஸ் ஆகிட்டோமே, நல்ல வேளை தப்பிச்சிட்டோம்ப்பான்னு சொன்னாலே நம்ம சேவிங்ஸ் தப்பிச்சுக்கிச்சு.
ம்.
கரெக்டுங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம சுயஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணோம்னா அது கடனாக இருந்தாலும் சரிம்மா, நோயாக இருந்தாலும் சரி. சில பேருக்கு என்ன ஆகும், சில பேர் சொல்லுவாங்க என்ன ஜாதகம் பார்த்துட்டா சரியாக போயிருமா, ஏங்க மூட நம்பிக்கைம்மா. அது மூட நம்பிக்கையெல்லாம் கிடையாது, இது ஒரு நம்பிக்கை.
நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போது சில பேருக்கு இதனால் என்ன நடக்கும், மருத்துவம் பார்க்கலாம், இப்போ மருத்துவர் தானேங்க காப்பாற்ற முடியும், அப்போ இந்த ஜோதிடத்தை வச்சு என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. திருப்பியும் சொல்கிற விஷயம் என்னன்னா, ஜோதிடம் என்பது இந்த வழிபாடுகளை செய்யும் பொழுதும் அதுக்கு தான் தகுந்த மாதிரி பரிகாரம் பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி மருத்துவரை போய் பார்ப்போம். நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். மருத்துவம் உண்மையா, சத்தியமாக உண்மை. காய்ச்சல் வந்தால் மாத்திரை போடணுமா, போடணும். சும்மா உட்காந்து நான் பிரார்த்தனை பண்ணுறேன், நான் வந்து ப்ரேயர் பண்ணால் என்னை காப்பாற்றிடும் அப்படின்லாம் சொன்னால் அது தப்பு. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. மருத்துவர்கள் அவங்க தான் எல்லாமே, மருந்து மாத்திரை அது இருக்கட்டும். பட் இருந்தாலும் அந்த நோயை போகிறதுக்கு சில பேருக்கு நல்லா பாருங்களேன், ஒரு நாலு டாக்டர் அஞ்சு டாக்டர் பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த டைம் வரும்போது பாருங்கள், சிம்பிளாக ஒரு டாக்டரை போய் பார்ப்பாங்க, சரியாக போயிடும்.
ம்.
இப்போ நீங்களே ஒரு ரிமைண்ட் பண்ணி பாருங்கள், ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி சம்மந்தமே இல்லாமல் ஒரு பெரிய சேனல் ஓனர் நம்ம சேனல் மூலமாக உங்களை லிங்க் பண்ணார், கரெக்டாக? நீங்கள் என்ன கால் பண்ணி சொன்னீங்க, உங்களை பற்றி விசாரித்தாங்க, நீங்கள் அவங்கள போய் பாருங்கள், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போது அதே சினாரியோ தான் அங்கே நடந்துச்சு. அவங்க மிகப்பெரிய ப்ராப்ளமில் உள்ள தெரிஞ்சாங்க, பல நூறு கோடி, சரிங்களா, பல நூறு கோடி இழக்க இருந்துச்சு.
ம்.
அப்போ நான் சொன்னேன், நிறைய பேர் போய் பார்த்துருக்காங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொன்னோன்னா அவருக்கு ஏதோ நம்ம வீடியோவை பார்த்துட்டு பார்க்கணும், நம்ம அவரை போய் பார்த்து நான் சொன்னேன், செய்யாதீங்க, மாட்டிடுவீங்க, அதோட ரிசல்ட்டை நீங்கள் ஜான்வரி வரைக்கும் டிசைட் பண்ணுங்கள், அதுக்கு முன்னாடி எடுக்காதீங்க அப்படின்னா. கரெக்டாக ஜான்வரி வந்தோன்னே அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க. அப்போ they thank me. ஏன்னா இந்த இஷ்யூ உங்களுக்கு என்னன்றது தெரியும், அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுங்கிறனால ஓப்பனாக பேசுகிறேன். அப்போது ஒரு ஆபத்துலேருந்து நம்ம தப்பிக்கிறது கூட பல நேரங்களில் நல்ல பேரை கொடுக்கும். யாருக்கு நல்ல பேரை கொடுக்கும்? அந்த ஜோதிடருக்கும் நல்ல பேர் கொடுக்கும், ஒரு ட்ரஸ்ட் ரேப்போ கிடைக்கும். இப்போ இப்படி போனாதாம்மா அது ஜெயிக்க முடியும்.
கண்டிப்பா சார். சார் அதே மாதிரி நீங்க இப்போ வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்கல்ல சார், அதாவது நம்ம ஜாதகம் வந்து என்ன ஜாதகத்துல என்ன இருக்கோ என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும், அதை தாண்டி எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், முடியாது.
இப்போ வழிபாடுகள் செய்கிறோம், பரிகாரங்கள் செய்கிறோம், நீங்க சொல்ற மாதிரி தானம் தர்மம் எல்லாமே செய்கிறோம்.
ஆமாம், ம் ம்
இது எல்லாம் செஞ்சும் கெட்டது நடக்கணும்னு இருந்தா நடந்து தானே சார் ஆகும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட்
அப்புறம் எதுக்கு சார் நம்ம அதெல்லாம் செய்யணும்?
புரிஞ்சுக்கோங்க. இப்போ அதுக்கு விளக்கம் சொல்கிறேன், சரியா? இப்போது ஒரு நல்லா புரிஞ்சுக்கோங்க. சில பேர் நீங்கள் எடுத்து பார்க்கலாம், ஒரு சில பேர் எது எடுத்தாலும் சுவாமின்னு சொல்லணும்னு இருப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? எது கேட்டாலும் நாராயணாம்பாங்க, சிவசிவாம்பாங்க, அவங்க பக்தியாகவே இருப்பாங்க. அப்படிலாம் பக்தியாக இருக்கவங்களை கெட்டவங்க சொல்ல, அதெல்லாம் அவங்களோட எழுதப்பட்ட ரூல். நான் சொல்கிறது புரியுதுங்களா? சில பேர்லாம் ஏன்டா இப்படிலாம் நம்புறீங்க, சயின்ஸை நம்புங்கப்பா அப்படின்னு என்னெல்லாம் லைஃப்பில் இந்த இல்வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணணுமோ, ஆனால் இவங்களை கேட்டிங்கன்னா அதெல்லாம் தவறும்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஒரு பப்புக்கு போகிறது என்ன, ஒரு ஜாலியாக இருக்கிறது என்ன, ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் என்ஜாய் பண்ணுறது, இதெல்லாம் அவங்களுக்கு பிடிச்சதாக இருக்கும்.
ம்.
இவங்க கண்ணுக்கு என்ன தோணும், இது தப்புன்னு சொல்லுவாங்க.
தப்பு.
இவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க ஏன்டா சாமியார் மாதிரி தெரியுறாங்கம்பாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் கான்ட்ரடிக்டரியாக பார்த்தீங்கன்னா, இதில் அவங்க அந்த பக்தி மூலமாக நீங்கள் என்ன தான் அந்த சுயஜாதகத்தில் நீங்கள் என்ன தான் பண்ணுங்க, அது இது இப்படி தாங்க அடிக்கும்னு சொன்னாலும் அந்த சுயஜாதகத்திலேயே இருக்கும்.
ம்.
நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம ஜாதகமே பார்க்க வராங்கம்மா, ஒருத்தங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஜாதகத்திலே அந்த ஜோதிடருக்கு தெரியணும்.
அந்த ஒரு விஷயம் நடக்காது அப்படின்னு சொன்னால் அவங்க ஏற்றுப்பாங்கன்னா, அவங்களுக்கு நீங்கள் அதை சொன்னால் தான் அவங்க ஏற்றுப்பாங்க.
ம்.
நீங்கள் அதை சொல்லலை, அப்ரப்டாக சொல்லலை, அவங்கள்ட்ட பலன் சொல்லும் போது சொல்லலைன்னா, ஏன்னா நாங்கள் நிறைய தலைமுறையாக இருக்கிறனால எங்கள் ஃபேமிலியில் ஃபாலோ பண்ணுறதை சொல்கிறோம். அதுக்காக நாங்கள் சுழிச்சு அப்படியே அப்படியே நறுவி அப்படிலாம் பேச மாட்டோம். இந்த இடத்துல டேஞ்சர் இருக்குது, போகாதீங்க. அப்போ இந்த மாதிரி வழிபாடு இந்த டயத்தில் பண்ணுனா வேகமாக அடிக்கிறதுக்கு பதிலாக உங்களுக்கு மெதுவாக தான் அடிக்குமே ஒழிஞ்சு, ஆனால் அடிக்கும்.
ம்.
அதுக்கு பக்குவப்பட்டுக்கோங்க. அந்த இடத்துல ஸ்பீட் பிரேக்கரில் நீங்கள் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வேகத்தில் நீங்கள் காரில் போனால் உடையத்தான் செய்யும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுவோம். அப்போ நீங்கள் சொல்லாமல் விட்டுட்டிங்கன்னா அது இந்த தொழில் தர்மம் கிடையாது. அதை எப்படி சொல்லணுமோ நம்ம சொல்லிடணும். பட் அவங்களுக்கு கேட்கக்கூடிய அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் என்ன தான் நீங்கள் அவங்களுக்கு பக்தியாக இருக்கிறவங்கள்ட்ட போய் நீங்கள் இந்த வழிபாடை நீங்கள் சொல்லலைன்னா அவங்க நம்ப மாட்டாங்க. அப்போ நம்ம அவங்கள்ட்ட என்ன சொல்லி இதையும் சேர்த்து சொல்லணும், இதை நீங்கள் இறுக்கி பிடிக்கணும், இதுக்கப்புறம் தெய்வம் விட்ட வழி தான், ஆனால் விதி கெட்டு கிடக்கு அப்படின்னு சொல்லும்போது பக்தி இல்லை எல்லாம் பகுத்தறிஞ்சு தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க.
ம்.
பட் ரொம்ப பக்தியாக இருக்கிறவங்கள்ட்ட இந்த கோயிலுக்கு போங்க, இந்த வழிபாடு பண்ணுங்கள், ஆனால் விதி மாற்ற முடியும் அப்படின்னு ஒரு வேளை இருந்ததுன்னா அந்த தெய்வத்திட்ட போய் கேளுங்கன்னு தான் சொல்ல முடியுமே ஒழிஞ்சு அவங்கள்ட்ட போய் பரிகாரம் பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், இது பண்ணால் நீங்கள் கோடீஸ்வரங்களாயிருவீங்கன்னு சொன்னால் அவங்க மிஸ்கைட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம்.
ஓகே சார், நான் ஆரம்பத்திலே கேட்டிருந்தேன், கடன், நோய் இது சம்மந்தமாக இதை தாண்டி அமானுஷ்யங்கள் நம்ம வீட்டில் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஜாதகம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ ஒரு சில இடங்கள்ல சொல்லுவாங்கல்ல சார், நம்ம வந்து தெரியாத ஏதோ ஒரு விஷயத்தை தாண்டிட்டோம் இல்லை மிதிச்சிட்டோம், அதனால நம்ம வீட்டில் அமானுஷ்யம் இருக்கு, அமானுஷ்யமாக நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஜாதகத்துக்கும் இதுக்கும் ரொம்ப முரண்பாடாக இருக்குல்ல சார். நான் எங்கேயோ போகிறேன், எதையோ மிதிச்சிட்டு வரேன் அப்படின்றதுக்கும் ஜாதகம் தான் இதுக்கு காரணம்னு நீங்க சொல்றதுக்கும் வேற வேற கருத்தா இருக்குல்ல சார்.
ம் சரி, அதாவதுமா இதே இதே சப்ஜெக்டுக்கே வருவோம். அதுக்கும் எழுதப்பட்ட ரூல்மா, நான் சொல்கிறது எழுதப்பட்ட ரூல்மா.
இப்போ நான் அந்த விஷயத்த மிதிக்கணுன்றதும் ரூல்ல இருக்கு.
இந்த நிமிஷத்தில் நம்ம இந்த நிகழ்ச்சி பண்ணணும்னு அது எழுதப்பட்டாதான் இங்கே பண்ண முடியுமா? நான் ஒன்றும் அப்ரப்டாக நீங்கள் நம்பியே ஆகணும்னா நான் சொல்லலை. Choice is always yours.
ம்.
நீங்கள் ஒரு தடவை நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்கள். ஒரு தடவை நான் ஒரு விஷயம் சொன்னேன். ஒரு பெரிய ஜட்ஜு இது, அவங்களோட மூதாதையரோட ஆன்மா வந்து அப்படியே கவர் ஆச்சு. அந்த ஃபோட்டோவை உங்கள்கிட்ட காட்டினேன்.
கார்ல. ஆமா,
அந்த காரில் அந்த ஆன்மா உட்காந்துருந்துச்சா இல்லையா நீங்கள் பார்த்தீங்க, நீங்களே சாட்சி, சரிங்களா?
பார்த்தேன். ஆமா.
நான் தான் சும்மா இதெல்லாம் காட்டி ஒருத்தரோட ஃபேமை குறைக்கக்கூடாதுனால அந்த ஜட்ஜோட ஃபோட்டோலாம் நம்ம காட்டல. எதுக்காக நான் சொல்கிறோம், நம்ம அப்போது அமானுஷம் இருக்கா? சத்தியமாக இருக்குது.
ம்
நான் சொல்கிறது புரியுதுங்களா? அந்த அமானுஷத்தை உணரக்கூடிய சக்தி எல்லாருக்கும் இருக்குமா? இருக்காது. அதைத்தான் சொல்கிறேன். எழுதப்பட்ட ரூலை நீங்களோ நானோ யாரும் மாற்ற முடியாது. சில பேர் இருப்பாங்கம்மா, இந்த ஹைலி இன்ஸ்டிங்சுவல் பவர் இருக்கும். அவங்கள்ட்ட நீங்கள் போய் இந்த உட்காந்தீங்கன்னா நீங்கள் அவங்கள்ட்ட சும்மா ஒன்றுமே செய்யவே வேணாம். இது மைண்ட் ரீடிங் அப்படி இப்படிலாம் குழப்பிக்காதீங்க. அவங்க ரொம்ப எளிமையான ஆளாக இருப்பாங்க. நீங்கள் அவங்க அப்படியே உட்காந்தாங்கன்னா அவங்க கட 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 கடன்னு உங்களை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அவங்க ரொம்ப நாமினலாக இருப்பாங்க. அது எழுதப்பட்ட ரூல்.
ம்
அவங்க ஜாதகத்தில் அவங்களுக்கு அந்த வாக்பலிதமும் அந்த கணிக்கக்கூடிய தன்மையும் அவங்க ஜாதகத்தில் இரு இல்லாமல் அது வராது. சரி, நீங்கள் அடுத்தது கேட்டீங்க, அந்த கழிப்பு போட்டாங்க அதனால வருது அப்படின்னு இருந்தால் ஜனனகால ஜாதகத்தில் இந்த மாதிரி விஷயங்களை போய் அவங்க அடைஞ்சி இது மூலமாக பெரிய லெவலில் டிசாஸ்ட்ரஸாக போக போதா, இல்லை அது ஒன்றுமே கிடையாதா, இது ஒன்றுமே கிடையாதா அப்படிங்கிறதையும் நம்ம கண்டறிய முடியும். இது யாரை பொறுத்து இருக்குன்னா கணிக்கிறவங்களோட ஸ்ட்ரென்த்தை பொறுத்து இருக்குது.
ம்
நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தையுமே கமர்ஷியலாக பார்க்க முடியாது. அப்போது சில விஷயங்களை நம்ம டீட்டெயிலாக உள்ளே போய் பார்த்தா தான் அது அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்குமா. அதுவும் எழுதப்பட்ட ரூல் தாம்மா. இது எழுதாத எந்த விஷயமுமே நமக்கு நடக்காது. இதுதான் jothidam. அதில் மாற்றவும் முடியாது. அப்போ அந்த வழிபாடுகளை நம்ம செய்யும்போது சில நேரங்களில் அந்த சுய ஜாதகத்தில் மாற்றுறதுக்கு விதியை மதியால் வெல்லலாம். அதற்கும் விதி இருந்தால் அது மாறும். அப்படி இல்லைன்னா இல்லை.
சரி, இப்போ ஒரு வேளை இப்போ வந்து கழிப்பு வந்து நிறைய பேர் ரோட்ல போடுறாங்க, இல்லை அந்த திருஷ்டி கழிச்சுட்டு போடுறாங்கன்னு சொல்லுவாங்க சார். இந்த மாதிரி மக்கள் நடக்கக்கூடிய இடத்துல நடுவுல போடுறது இதுவுமே தப்பு தானே சார்? இதனால அவங்க அதாவது போட்ட அவங்களுக்கும் கர்மா பாதிக்க தானே சார் செய்யும்?
நூற்றுக்கு நூறு சதவீதம் கரெக்ட். உங்களெல்லாம் கெஞ்சி கேட்குறேன் அன்பர்களை, இந்த பூசணிக்காயை உடைக்கிறேன், உங்கள் கழிப்பை கழிக்கிறேன் அப்படின்னு நடு ரோட்டில் தூக்கி போடுறது, அதேமாதிரி எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சு நாலு பக்கம் தூக்கி போடுறேன்னு அடுத்தவங்க வீட்டுக்குள்ளே தூக்கி போடுறது, இதெல்லாம் மகா பாவம். இது கழிப்பு கிடையாது, இது சாபம். நான் இதே வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆதன்லேயே இதை பதிவு பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து அவங்க மிதிச்சாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களோட ஆடிங் கர்மா தான். இப்போ நல்லா கற்றுக் கொடுக்குறவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம நல்லா பார்த்தீங்கன்னா அந்த காலங்களில், அது அந்த காலங்கள்லேருந்து வந்தது தான் இதெல்லாம். அப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஜாம நேரத்துக்கு போவாங்க. அதாவது நைட் நேரத்துக்கு போயிட்டு ஊர் எல்லைக்கு கிட்ட போயிட்டு முச்சந்தியை பிடிச்சி அந்த இடத்துல இதெல்லாம் பண்ணிட்டு வருவாங்க.
ம்
அதே மாதிரி கழிப்பு போட்டாங்கனாலும் தனியாக அதை ஒதுக்கி வைப்பாங்க, அதை வீட்டுக்குள்ளே சேர்த்த மாட்டாங்க. அப்புறமா மறுநாள் காலைல குளிக்கிறதுக்கு முன்னாடி போய் அந்த கழிப்பை எங்கே போட்டாங்களோ அதை தூரமாக ஊருக்கு எல்லையில் போய் தூக்கி போட்டுட்டு தான் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கழிக்கிறேன்னு சொல்லி வெளியே போகிறது மிகப்பெரிய தப்புமா. இதனால அவங்களுக்கு யார் கழிக்கிறாங்களோ அவங்களுக்கு திருஷ்டி கழியாது, அதோட சாபம் தான் ஏறும்.
ம்.
அப்படி கழிக்கணும்னா உங்கள்ட்டெல்லாம் பாசமாக சொல்கிறது என்ன, யாருக்கும் துன்பம் கொடுக்காம திருஷ்டி கழியறதுக்கு நீங்கள் எலுமிச்சம்பழமே வெட்டி போடுறீங்களா, இல்லை புழிஞ்சு விட்றீங்களா, புழிஞ்சு விட்டுட்டு அதை காலில் படாத இடத்துல தயவு செஞ்சு எடுத்து ஒரு கவரில் போட்டு யாருக்குமே தொந்தரவு பண்ணாமல் பண்ணுங்கள். பூசணிக்காய் ஏதாவது உடைக்கிறீங்களா, தயவு செஞ்சு நடு ரோட்டில் போட்டு உடைக்காமல் ஒரு ஓரமாக நின்று உங்கள் பிரார்த்தனையோட பலம் தான் இதெல்லாம் ஜெயிக்க வைக்குமே ஒழிஞ்சு, நடு ரோட்டில் போட்டு வந்தால் யாராவது வழுக்கி விழுந்தா அவங்க குடும்பமே சேர்ந்து நம்மளை திட்டும். அப்போ திட்டும்போது நம்மளோட கர்மா, நெகட்டிவ் கர்மா ஏற தான் செய்யுமே ஒழிஞ்சு அது குறையாது அன்பர்களே.
கண்டிப்பா சார். சார், இப்படி அதாவது தொடர்ந்து வந்து கஷ்டம் இருக்கு, பண கஷ்டம் இருக்கு, நோய் இருக்கு, எங்க வீட்டுல அமானுஷ்யங்கள் நடக்குது அப்படின்னா இவங்க எந்த நாள்ல என்ன மாதிரியான பூஜைகள் செய்யணும் சார்?
அதுவும் அவங்க சுயஜாதகத்தை பொறுத்தே அன்பர்களே. ஆனால் உங்களுக்கெல்லாம் ஸ்ட்ராங்காக ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த அமானுஷம் ஏதாவது இந்த மாதிரி விஷயங்கள் பேசும்போது சுயஜாதகத்தில் நம்பாத அமைப்பில் இருக்கிறவங்களாம் ஆ இதெல்லாம் சும்மா பொய் அப்படிம்பீங்க, தெரியும். அப்படி இருந்தாலும் நம்பக்கூடிய அன்பர்களும் இருப்பீங்க. அப்படி இந்த மாதிரி அமானுஷம், திருஷ்டி, இந்த மாதிரி விஷயங்கள், ஒரு சில கோளாறுகள், அது மருத்துவத்தினால கண்டறிய முடியாத விஷயங்கள்லாம் இருக்குன்னா நீங்கள் பிடிக்க வேண்டிய திதி அமாவாசை. அமாவாசை அன்னைக்கு ஜாம நேரத்தில், இப்போ நான் சொல்கிறத செஞ்சு பாருங்கள், சரிங்களா? இது வந்து உடச்சிரும். உடச்சிரும்னா எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் உடச்சிரும். அது நெகட்டிவாக இருக்கிற விஷயங்களை நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அன்பர்களே, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒன்றா ஒம்பது இல்லை பன்னெண்டு இல்லை இருபத்தேழு இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கணும். இதில் பரு இருக்கேன்லாம் நினைக்கக்கூடாது, மனிதர்களுக்கே பரு இருக்கும். அதனால் எலுமிச்சம்பழத்தை பற்றி கவலைப்படாதீங்க. இதை எடுத்து முக்காலாக வெட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரத்த கலர் சிகப்புல இருக்கக்கூடிய குங்குமத்தை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு இதுக்கு கீழேயும் ஒரு இலை வச்சாலும் சரி, இல்லை ஒரு பிளேட் வச்சாலும் சரி, பிளாஸ்டிக்கில் வைக்காதீங்க, ஒரு பிளேட்ஸில் வச்சுக்கணும். அப்போ என்ன பண்ணணுன்னா அதில் வந்து ஒரு பச்சை கற்பூரத்தை ஏற்றிட்டு அதை அப்படியே பண்ணும்போது மனசார விநாயகரை மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை ஓடி ஓடி கும்பிட்டாலும் நம்ம குலசாமியை கும்பிட்டாதான் ஜெயிக்க முடியும். நம்ம குலசாமியை மனசார நினச்சிக்கணும், அவங்கவுங்க குலதெய்வத்தை நினச்சிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் யாரை நினச்சிக்கணும்னா மகா காளியை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும், பத்ரகாளியை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும், மகாவராகியை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். நினச்சிட்டு நீங்கள் எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். இவங்களை மனசுக்குள்ளே நினச்சி உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை அகமந்திரமாக சொல்லுங்கள். அகமந்திரம்னா மனசுக்குள்ளே சொல்லிவிட்டு, இல்லை எனக்கு மந்திரமே தெரியாதுங்க நான் என்னங்க பண்ணுவேன் அப்படின்னா ஒன்றுமே செய்ய வேணாம். நம்ம சிந்தனையே மந்திரம்தான். அப்போ மனசுக்குள்ளே எனக்கு என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியலை, நீ தான் என்னை காப்பாற்றணும், நீ தான் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணுங்கள். பிரார்த்தனை பண்ணும்போது தயவு செஞ்சு கண்ணை மூடிட்டு பண்ணுறத விட கண்ணை திறந்துட்டு இந்த சின்முத்திரையோட உட்காந்துருங்க. இது பேர் சின்முத்திரை. சின்முத்திரையோட சம்மணங்கால் போட்டு உட்காந்துருங்க. இல்லை எனக்கு கீழே உட்கார முடியாதுன்றதா சேர் போட்டு உட்காந்துட்டு இது எரியிற வரைக்கும் அமைதியாக பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஒரு கவரில் இது எல்லாத்தையும் புழிஞ்சு விடுங்க. புழிஞ்சு விட்டுட்டு கால் படாத இடத்துல யாருக்கும் தொந்தரவு கொடுக்காம இதை கொண்டு போய் போட்டுறணும்.
போட்டுட்டு வந்தீங்கன்னா இதே மாதிரி நீங்கள் ஆறு அமாவாசை பண்ணணும். ஆறு அமாவாசைக்குள்ளேயே இது எப்பேற்பட்ட ஒரு விஷயமா உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் மாறிடும். ஆனால் இதில் இன்னும் ஸ்பெஷல் இது என்னென்னா, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடர், நீங்கள் என்கிட்ட தான் வாங்க அப்படிலாம் நான் சொல்கிறதே இல்லை, உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடர், உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி கன்சல்டன்ட் ஜோதிடர் இருந்தாங்கன்னா அவங்களையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த விஷயங்களை நீங்கள் சேர்த்து செய்யும் போது நல்லாயிருக்கும். ஒருவேளை எங்கள்கிட்ட நீங்கள் கன்சல்டேஷன் வரணும்னு நினச்சாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு சில பரிகாரங்கள் பண்ணும்போது ஜெயிச்சிடலாம்.
கண்டிப்பா சார். இதுக்கு வந்து இவ்வளோ எளிமையான பரிகாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருக்கும் ரொம்ப உதவியாகவும் இருக்கும் நீங்க சொல்றது.
நன்றி மேடம்,
தொடர்ந்து நீங்க எங்க ஆதன்ல பயணிக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி சார்.
மிக்க நன்றி மேம். இந்த வாய்ப்பை கொடுக்கக்கூடிய Aadhan Aanmeegam நிர்வாகத்திற்கும் இந்த நேரத்தில் நம்ம ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். இது மட்டும் கிடையாது, ஆதன் வந்து ஆன்மீகத்துக்கு ரொம்ப பெரிய ஒரு பக்கபலமாக இவங்களை பேஸ் பண்ணி தான் எத்தனையோ சேனல்ஸ் வந்திருக்குங்கிறது தான் உண்மை. அப்படிங்கும்போது அடுத்தடுத்த நிலைக்கு போயிட்டுருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, பழசை மறக்காமல் சில விஷயங்கள் இவங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் இவங்களோட சக்ஸஸ், இந்த நிர்வாகத்தோட சக்ஸஸ்ங்கிறதையும் நம்மளுடைய நேயர்கள் மூலமாக இவங்களுக்கும் ஒரு வாழ்த்தை சொல்லிவிட்டு, இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளோட Aadhan Aanmeegam நேயர்களுக்கும் நம்மளுடைய sree tantric astrology நேயர்களுக்கும் எல்லாமே பொன்னான ஆண்டாக இருக்கட்டுங்கிறத பணிவோட சொல்லி விடைபெறேன். உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.